Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 146:7. கர்த்தர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இந்த மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கின்றார். எங்கெல்லாம் அநீதி, அக்கிரமம், அநியாயம் காணப்படுகின்றதோ அங்கெல்லாம் கர்த்தர் வந்து நின்று அவர்களுக்கு நீதி நியாயம் செய்து ஒடுக்கப்படுகிறவர்களை அவர் விடுவிக்கின்றார். அடுத்ததாக, பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கின்றார். அவரை நோக்கி பார்க்கின்ற அனைத்து மக்களுக்கும் அவர் ஆகாரம் கொடுத்து பசியை ஆற்றுகின்றார். வேலைக்காரர்களின் கண்கள் எஜமான்களை நோக்கி இருக்குமா போல் கர்த்தருக்கு பயந்தவர்கள் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆகாரம் தந்து அவர்களை போஷிப்பிக்கின்றார். இவ்வுலகிலே யாரையும் பசியோடு அவர் வருந்த விடுவதில்லை. பசியோடு இருப்பவர்களுக்கு ஆகாரம் தந்து அவர்களை பாதுகாக்கின்றார். மூன்றாவதாக, கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகின்றார். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் கட்டுண்டவர்களை கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களை விடுவிக்கின்றார். அனைவரையும் விடுவிப்பதில்லை. கர்த்தரை சார்ந்த பிள்ளைகள், அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகள், அவரிலே விசுவாசமாய் இருக்கின்ற கட்டுண்டவர்களை விடுதலையாக்கி அவர் மென்மேலும் ஆசீர்வதிக்கின்றார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்கு இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் தர வேண்டும் என்று கெஞ்சி ஜெபிக்கிறோம். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயமும், பசியாய் இருப்பவர்களுக்கு ஆகாரமும், கட்டுண்டவர்களை விடுதலை பண்ணவும் நீர் கிருபை தாரும் கர்த்தாவே. நாங்கள் உம்மிலே பலப்பட்டவர்களாய், உம்மிலே ஐக்கியம் கொண்டவர்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.